ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி மூன்றாவது சங்கீதம் ஒன்பதாவது வசனம். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். கர்த்தர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். என்ன இந்த முழு உலகத்தையும் உண்டாக்கின தேவன் அவர். அவருடைய வார்த்தையினாலே வானங்களும் அவருடைய வாயின் சுவாசத்தினாலே அவைகளின் சர்வ சேனையும் உண்டாக்கப்பட்டது. சூரியனையும் சந்திரனையும் கோள்களையும் நட்சத்திரங்களையும் கர்த்தர் உண்டாக்கி அவைகள் இயங்க வேண்டிய மாறாத பிரமாணத்தை கர்த்தர் கட்டளையிட்டு இந்நாள் வரைக்கும் அந்த பிரமாணத்தின்படி அவைகள் இயங்கும்படி கர்த்தர் செய்தார். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். சூரியனை கிபியோன் மேலும் சந்திரனை ஆயலோன் பள்ளத்தாக்கின் மேலும் நில்லுங்கள் என்று யோசுவா சொன்னபோது யோசுவாவுடைய வார்த்தையின்படி செயல்பட கர்த்தர் சூரியனை மறையாமலும் சந்திரன் உதிக்காமலும் செய்து யுத்தத்திலே ஜெயத்தை கொடுத்தார். பூமியை அவருடைய வார்த்தையினாலே உண்டாக்கி பூமியின் உருண்டையின் மேலே வீற்றிருந்து அவைகளை அந்தரத்திலே தொங்கவிட்டு தமது வல்லமையுள்ள வசனத்தினாலே கர்த்தர் தாங்குகிறார். பூமியும் அதன் நிறைவும் உலகமும் அதன் குடிகளும் சமுத்திரமும் அவைகளுள்ள யாவும் தேவனுடையவைகள். அவர் சமுத்திரத்தின் பெருமையை ஆளுகிறார், அதன் கொந்தளிப்பை அமர்த்துகிறார். அதன் அலைகள் எழும்பும்போது அவைகளை அடக்குகிற தேவன். அவர் கீழ்காற்றினாலே வெட்டுக்கிளிகளை எகிப்து தேசத்தின் மேல் வரப்பண்ணி பிற்பாடு மேல்காற்றினாலே அவைகளை செங்கடலுக்கு அனுப்பின தேவன். கீழ்காற்றினாலே செங்கடலின் தண்ணீரை ஒதுங்கும்படி செய்து வெட்டாந்தரையிலே யாக்கோபின் சந்ததியாரை கடக்க பண்ணின தேவன். இறையாதே அமைதலாய் இரு என்று அவர் கடலுக்கும் காற்றுக்கும் கட்டளையிட அவைகள் அனைத்தும் அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்கும். அவருடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைக்கு சர்வ சிருஷ்டியும் எதிர்நோக்கி காத்து இருக்கிறது. தலித்தா கூமி என்று அவர் சொன்ன உடனே மரித்து போன பெண் உயிரோடு எழுந்தாள். எப்பத்தா என்று சொன்ன உடனே செவிடனுடைய காதுகள் திறக்கப்பட்டு ஊமையினுடைய வாய் பேச ஆரம்பித்தது. இந்த பூமியில் உள்ள சர்வ சிருஷ்டிகளும் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறது. தம்முடைய சாயலின் படியும் தம்முடைய ரூபத்தின் படியும் மனிதனை உண்டாக்க வேண்டும் என்று தம்முடைய கையினாலே மண்ணை பிசைந்து மனிதனை உண்டாக்கி தம்முடைய ஜீவ சுவாசத்தை அவனுக்குள் ஊதி அவனுக்கு ஜீவனை கொடுத்த தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டியது எத்தனை அவசியம். படைக்கப்பட்ட அனைத்து சிருஷ்டிப்புகளும் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்க மனிதன் மாத்திரமே தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் போனான். நாம் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறோமா, அதன்படி செய்கிறோமா என்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம், ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, உம்முடைய சாயலாக படைக்கப்பட்டு உம்முடைய ஜீவ சுவாசத்தை பெற்றுக்கொண்ட நாங்கள் உம்முடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியாமல் போனதுனால உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து மூலமாக திரும்பவுமாக எங்களை சேர்த்து கொள்ள மனதாய் இருக்கிற உம்முடைய கரங்களுக்குள்ள எங்கள் ஒவ்வொருவரையும் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இந்த உலகத்தின் அனைத்து சிருஷ்டிப்புகளும் சிருஷ்டிகர்த்தருடைய வார்த்தையை கீழ்ப்படிந்து நடக்கும்போது நாங்களும் உம்முடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்க அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.